வீடு வீடுக்கு போய் பேருந்துல இறக்கி விடுற பழக்கம் இல்லையே. இப்ப 60 பேர் அந்த வண்டிக்குள்ள இருக்காங்க, 60 வீட்லையும் போய் இறக்கி விடுமா? எங்கேயாவது போய் இறக்கி விட்டு போயிருவீங்க. இப்ப நான் வர்றேன்னு அள்ளி அப்புறப்படுத்திட்டீங்க, இன்னொரு மண்டபத்துக்கு போனா அங்கிருந்து அப்புறப்படுத்துவீங்களா? ஏன் மறைக்கிறீங்க? உங்களுக்கு நேர்மையா இருந்தால் அந்த மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றத்தானே செய்யணும். இப்ப இவ்வளவு தூரம் இவ்வளவு நாள் போராடும் போது கண்டுக்காம இருந்த இந்த ஆட்சியாளர்கள், இந்த அதிகாரம் இன்னைக்கு வந்து காலை உணவு போடுறோம் துப்புரவு பணியாளர்களுக்கு, மருத்துவ காப்பீடு கொடுக்கிறோம், இறந்து போனா 10 லட்சம் நிவாரண தொகை கொடுக்கிறோம்னு அறிவிக்கிறது. ஏதாவது நீங்க பாருங்க, இந்த மாதிரி நாடகத்தை, இந்த மாதிரி வாக்குறுதிகளை இன்னும் நீங்க நம்ப சொல்றீங்களா? நீங்க சொன்ன வாக்குறுதி தான் நாங்க வந்தா பணி நிரந்தரம் செய்வோம்னு, அதை நிறைவேற்ற சொல்லி போராடுறாங்க. இது மேலும் மறுபடியும் வந்து இதான் இந்த இனிப்பு பசப்பு ஏமாற்று வார்த்தைகள். நாங்க வந்தால், நாங்க வந்து நீங்க வந்தா, நீங்க பணிக்கு வந்துட்டா காலை உணவு கொடுத்துருவோம். காலை உணவு கொடுக்க போறது அரசா அல்லது ராம்கிங்கிற தனியார் நிறுவனமா? இறந்தா 10 லட்சம் நிவாரணம் கொடுக்க போறது அரசு கொடுக்குமா அல்லது அறிவிக்கிறது அரசு? கொடுக்க போறது யாரு? அந்த நிறுவனம் கொடுக்க போதா, அரசு கொடுக்க போதா? அந்த நிறுவனத்துல போய் நான் பணி செய்யறதுக்கு அரசு அங்க போய் செத்து போனா அரசு ஏன் நிவாரணம் கொடுக்கணும்? யாரோ ஒருத்தன் கொழுப்படுத்து காய்ச்சி வித்த சாராயத்தை குடிச்சிட்டு நான் செத்ததுக்கு அரசு 10 லட்சம் கொடுத்தா அது எப்படி இருக்கு? அது மாதிரிதான் இது. இப்ப இந்த அறிவிப்பை 15வது நாள்ல அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்க? வீடுதோறும் மூவர்ண கொடின்னு சொல்லுது அரசு அறிவிக்குது. இவங்க வீட்டுல எந்த கொடி பறக்கும்? எந்த கொடி பறக்கும்? இப்படி சித்திரவதை செய்யறத மக்களை இந்த நாட்டின் மாண்புமிக்க நீதி ரசிக்குதா ஏற்குதாங்கிறதா நம்ம கேட்கிற கேள்வி. முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிற முகவர்களா தரகர்களா வந்துட்டு இந்த அதிகாரங்கள் இருக்குது. இதுல சோசியலிச கியூபாவை காப்போம், தமிழ்நாட்டை.